Nagapattinam மாவட்டம் நாகூர் அடுத்த சம்பாத்தோட்டம் மீனவ கிராமத்தை சேர்ந்த பூபாலன் கடந்த 19ஆம் தேதி அக்கரைப்பேட்டையை சேர்ந்த கோவிந்தம்மாள் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றார். கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது கடலில் தவறி விழுந்து பூபாலன் மாயமானார். இத்தகவல் அறிந்த தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரது குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியதுடன் கழகத்தின் சார்பில் நிதியுதவியை வழங்கினார். மேலும் மீனவர் பூபாலன் தேடும் பணியை முடக்கிவிடுமாறும் குழந்தைகளின் கல்விக்கு உடனே உதவி செய்திடுமாறும் மாவட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், தமிழக மீன்வளர்ச்சி கழகத்தின் தலைவர் கௌதமன், நாகை நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் நாகரத்தின மனோகரன், நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
நீங்க என்னப்பா படிக்கிற?
போனாங்க 22ஆம் தேதி காலையில் தகவல் அங்கேருந்து சேட்டலைட்டு போனால் கேட்குறாங்க, அவங்க தவறிட்டாங்க. அப்புறம் 3 நாள் தேடி கிடைக்கல, போட்டு இப்போ வந்துட்டு இருக்காங்க. போட்டு இன்னும் கரைக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க.
படிப்பை பற்றினா அவ்வளோதான். நாங்கள் இருக்கோம், நீங்கள் தைரியமாக மட்டும் இருந்தால் போதும், சரியா? பிள்ளைங்களை பற்றி நீங்கள் எந்த வருத்தம் அதை நாங்கள் பார்த்துக்குறோம். அது எங்கள் பொறுப்பு, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் மனசில் மட்டும் தைரியமாக இருங்க, பிள்ளைங்களுக்காக தைரியமாக இருங்க, சரியா? பிள்ளைங்களுக்காக நீங்கள் தைரியமாக இருக்கணும். நீங்கள் மனசை விட்டால் பிள்ளைங்க மனசை விட்டுரும், சரியா? நாங்கள் மற்ற எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், தைரியமாக இருங்க. நான் பார்த்துக்கிறேன்மா, நான் பார்த்து நீ நல்லா படி. முதல்ல வரும்போது கலெக்டர் ஆஃபீஸ் கூட்டிகிட்டு வாங்க, நம்ம பேசிக்கலாம். நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் பார்த்துக்கிறேன். தைரியமாக நீங்கள் தைரியம் மட்டும் சொல்லுங்கள் போதும், மற்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம். விடுங்க நீங்கள்.